Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய காணொளியில் நாம் காண விரும்புவது சிவபெருமான் அவர்களுக்கு திருமணம் நடந்த இடத்தை பற்றி இந்த காணொளியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொளிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். ஒட்டுமொத்த இந்த அகிலத்தையும் ஆட்சி செய்பவர் பரம்பொருள் சிவபெருமான் அவர்கள். ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் தங்கையான சிவகாமி சுந்தரி திருமணம் செய்த இடம்தான் சேலம் மாவட்டம் தாரமங்கலத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ இளமேஸ்வரர் ஆலயமாகும். இந்த கோவில் நடை திறந்திருக்கும் நேரம் காலை ஆறு மணி முதல் மதியம் ஒரு மணி வரை, மேலும் மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரை இந்த கோவில் நடை திறந்திருக்கும். கோயில் மூலவராக இளமேஸ்வரர் உள்ளார். இறைவியாக தையல்நாயகி அம்மன் அவர்கள் அருள்பாலிக்கின்றனர். இங்கே தலவிருட்சமாக வன்னிய மரம் உள்ளது. இந்த கோவில் மிகவும் பழமை வாய்ந்த கோவிலாகும். கெட்டி முதலி என்னும் குறுநில மன்னரால் கட்டப்பட்ட கோவிலாகும். இங்குள்ள பரம்பொருள் சிவபெருமான் அவர்கள் சுயம்புலிங்கமாக காட்சி தருகிறார். இங்குள்ள பரம்பொருள் சிவபெருமான் அவர்கள் மிகவும் இளமையான தோற்றத்துடன் காட்சி தருவதால் இளமேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். மகாவிஷ்ணு அவர்கள் தனது தங்கை சிவகாமி சுந்தரி சிவபெருமான் அவர்களுக்கு பிடித்து போக அவர்களை திருமணம் செய்ய வேண்டும் என்று பல்வேறு இடங்கள் மகாவிஷ்ணு அவர்கள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு இடங்களிலும் சிவபெருமான் அவர்கள் ஒவ்வொரு தோற்றத்தை குறித்து அருள்பாலித்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு திருத்தலத்திலும் இளமையாக எந்த ஒரு திருத்தலமும் இல்லாததால் பரம்பொருள் சிவகாமி சுந்தரியை கிழக்கு நோக்கி உன்னுடைய வருங்கால கணவர் சிவபெருமான் அவர்கள் உன் கண்களில் கருவிழியில் உங்களுக்கு திருமணம் எந்த இடத்தில் நடக்கும் என்று அவர் நினைக்கிறாரோ எனக்கு அந்த இடத்தை கண்களால் காட்சி அளிப்பாயாக என்று கூறிய மகாவிஷ்ணு அவர்களுக்கு கூறுகிறார்கள். அம்பாள் சிவகாமி சுந்தரி அவர்கள் சிவபெருமான் அவரை நினைத்து இளமையாக இருக்கும் இந்த திருத்தலம் மட்டுமே அவருடைய நெற்றியில் இருந்து கண்களில் இரு விழியிலும் வழிந்து ஓடியது. அப்போதுதான் தன் சுயம்பு மூர்த்தியாக இருப்பதாகவும் இந்த ஆலயத்தில் உங்களது தங்கையை திருமணம் செய்து கொள்ள விருப்பம் இருப்பதாகவும் அந்த இடத்தில் மகாவிஷ்ணு அவர்களுக்கு தெரிவிக்கிறார்கள். தனது தங்கையை பெரும்படை சூழ தேவர்கள் போன்ற அனைவரும் வாழ்த்த திருமணம் இனிதாக நிறைவேறியது. இந்த திருத்தலமே தாரமங்கலத்தில் உள்ள ஸ்ரீ இளமேஸ்வரர் ஆலயமாகும். இந்த ஆலயமானது ஆலயம் கட்டப்படாத காலத்தில் இந்த பகுதி முழுவதும் பெருந்த வனப்பகுதியாக இருந்துள்ளது. இந்த கெட்டி முதலி என்னும் குறுநில மன்னன் தாரமங்கலத்திற்கு பக்கத்தில் உள்ள அமரகுந்தியை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்து வந்தார். அப்போது இந்த கோவில் இருக்கின்ற பகுதி முழுவதும் அடர்ந்த வனப்பகுதியாக இருந்துள்ளது. வேட்டையாடும் தொழிலுக்காக இங்கே வந்த அந்த குறுநில மன்னன் ஒவ்வொரு விலங்குகளும் பல்வேறு முறை தேடியும் எந்த ஒரு விலங்கும் கிடைக்காததால் என்ன செய்வது என்று தெரியவில்லை, எந்த விலங்குமே கிடைக்கவில்லை என்று சோர்வுற்று தூக்கம் கொள்ள அடுத்ததாக கூறப்படுகிறது.
அப்போது அவர்கள் கூட்டி வந்த குதிரை மட்டும் மூலவர் இருக்கும் இடத்தில் கட்டும்போது முற்றிலும் முரண்பிடித்து கால்களை உயர்த்தி இறைவனுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக தேரோட்டம் பார்ப்பது போல போன்ற ஒரு நிகழ்ச்சி ஏற்படுகிறது. ஒரு குச்சி எப்படி சுழல்கிறதோ அதுபோல அந்த இடத்தில் குதிரையானது தவித்துவிட்ட குதிரை போன்று அங்கும் இங்கும் ஓடி மீண்டும் அந்த இடத்தில் வந்து கால்களை உயர்த்தி நின்றது. எப்படி இது சாத்தியமாகும்? இந்த மாதிரி இந்த குதிரை செய்கிறதே என்று அந்த குறுநில மன்னருக்கு புரியவில்லை. அங்கே உள்ள தன் உதவியாளர்கள் அனைவரையும் அழைத்து இந்த இடத்தில் என்ன இருக்கிறது, தோண்டி பாருங்கள் என்று கூறி உத்தரவிடுகிறார். அப்போது பரம்பொருள் சிவபெருமான் அவர்கள் உள்ளே சில அடி ஆழத்தில் சுயம்புலிங்கமாக முழுவதும் நீர் நனைந்த நிலையில் சந்தனம் வீசிய மனதுடன் வெளியில் வந்ததாக வரலாறுகள் தெரிவிக்கின்றன. அதை கண்டதால் கெட்டி முதல் என்ற குறுநில மன்னன் சுயம்புலிங்கத்தை வெளியே எடுத்த பின்னர் தனது குதிரையை அழைத்து இரண்டிற்கும் பூஜை செய்ததாக கூறப்படுகிறது. அப்போது திடீரென்று பரம்பொருள் சிவபெருமான் அவர்களுடன் குதிரையும் மறந்ததாக மறைந்ததாக கூறப்படுகிறது. அவருடன் வந்திருந்த குதிரை மூலவர் சிவகாமி சுந்தரி எனவும் வரலாறுகள் தெரிவிக்கின்றன. அதன் பிறகு இந்த இடத்தில் ஆலயம் ஒன்று எழுப்பியதாக கூறப்படுகிறது. மேலும் படிப்பில் மிகவும் மந்தமாக படித்த தொடர் தோல்விகளை சந்தித்து கொண்டிருக்கும் மாணவர்களுக்கு இந்த ஆலயம் நல்ல அறிவாற்றல் திறன் அளிக்கும் ஆலயமாக உள்ளது. இங்குள்ள பரிகாரங்கள் வெள்ளி, செவ்வாய் போன்ற முக்கியமான நாட்களில் அருகம்புல் மாலை, கொழுக்கட்டை போன்ற நைவேத்தியமாக இறைவனுக்கு படைத்து இங்குள்ள மூலவருக்கு நீங்கள் செய்யும் போது குழந்தைகளின் கல்வி திறன் அதிகரித்து அறிவு வளர இந்த ஆலயம் உதவுகிறது. மேலும் கல்வியில் உயர்வான நிலையை அடைவீர்கள் என்பது இங்கே இருக்கும் இறைவனின் அருளாகும். உண்மையில் இந்த ஆலயமானது சேலம் மாவட்டத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷமாக திகழ்ந்து வருகிறது. மேலும் இந்த ஆலயத்தின் வரலாறு நிகழ்வுகளை நாங்கள் பார்த்த பின்னர் இந்த ஆலயத்திற்கு நமது தெய்வீக பலன்கள் சேனல் குழு சார்பாக அனைவரும் சென்றிருந்தோம். அதனை சுற்றி இருக்கும் அனைத்து பகுதிகளையும் ஆக்கிரமிப்பு செய்து இருப்பதாகவும் அங்கே இருப்பவர்களிடம் கேட்டு அறிந்தோம். இந்த வரலாற்று சிறப்புமிக்க ஆலயம் அந்த ஊரில் இருப்பது பல பேருக்கு தெரியாத ஒரு சூழல் ஏற்பட்டு அங்கு இருக்கிறது. கோவிலை சரியாக பராமரிப்பதற்கு யாரும் இல்லை. மேலும் அது போன்ற தவறான பழக்கங்களை கொண்ட நபர்கள் தினசரி இந்த ஆலயத்திற்கு ஒரு சிறிய மாற்றுப்பாதையில் வந்து தவறான காரியங்களில் ஈடுபடுவதாகவும் கூறப்படுகிறது. இந்த வரலாற்று சிறப்புமிக்க ஆலயத்தை இந்து சமநிலை அறத்துறை தன் கட்டுப்பாட்டில் வைத்துள்ளது. தமிழக அரசியலுக்கு நம் தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக ஒரு வேண்டுகோள் ஒன்றை வைக்கிறோம். புனிதமான பரம்பொருள் சிவபெருமான் அவர்களின் ஆன்மீக பக்தர்கள் செல்கின்ற ஒரு புண்ணிய தலமாக இந்த ஆலயம் விளங்குகிறது. இப்படி தவறான நபர்கள் தினசரி வந்து தொந்தரவு செய்வதால் அங்கே நிம்மதியாக வர முடியவில்லை என்று பல்வேறு மக்கள்கள் புகார் தெரிவிக்கின்றனர். எனவே இது போன்ற தவறுகளில் ஈடுபடுபவர்கள் இருந்தால் அவர்களை முறையான தண்டனை கொடுத்து மீண்டும் இந்த மாதிரி ஒரு குற்ற நிகழ்வுகளை ஏற்படாமல் கோவிலை சுற்றி முழு சுற்றுச்சுவர் அமைத்து கோவிலை வழிபாட்டு புண்ணிய தலமாக பராமரிக்க வேண்டும் என்று மக்கள் சார்பாக நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். இந்த ஆன்மீக தகவலை உங்களுக்கு பகிர்ந்தமைக்கு Deiveega palangal channel சார்பாக நாங்கள் மிகுந்த பெருமை கொள்கிறோம். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.